வவுனியா மாநகர சபைக்கு உட்பட்ட பிரதேசத்திலே வாழுகின்ற மக்களினுடைய சோலை வரியானது கடந்த காலங்களில் அறவிடப்பட்ட தொகையை விட அண்ணளவாக ஏழு மடங்கு அதிகரித்து சிட்டைகள் வழங்கப்பட்டுள்ளது. உண்மையிலே இதற்கான காரணத்தை நான் வவுனியா நகர சபையினுடைய செயலாளரிடம் கேட்டபோது, இந்த வவுனியா நகர சபைக்கு உட்பட்ட சொத்து பெறுமதியானது கடந்த வருடம் இறுதி பகுதியிலே இதனுடைய பெறுமதிகள் மதிக்கப்பட்டதாகவும் அதன் அடிப்படையில் தான் இந்த வரி விதிப்பு மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிவித்தார். ஆனால் யாழ்ப்பாணம், கொழும்பு, கம்பகா, களுத்துறை போன்ற மாவட்டங்களிலே இந்த வரி வீதமானது மிகவும் குறைந்த அளவாக காணப்படுகின்றது. வடக்கு மாகாண ஆளுநருடன் அவரிடம் நான் கேட்டதுக்கு இணங்க அவர் தெரிவித்தார், வருகின்ற மாநகர சபை தேர்தலின் பின்னர் அங்கே தெரிவு செய்யப்படுகின்ற மாநகர சபை உறுப்பினர்களினுடைய தீர்மானத்துக்கு அமைவாக இந்த வரியினுடைய வீதம் தீர்மானிக்க முடியும் என்று. இங்கே எமது கட்சி ஆட்சிக்கு வருமானால் இவ்வாறு அதிகளவான வரியை மக்கள் மீது சுமத்த மாட்டோம் என்பதுடன் தற்போது விதிக்கப்படுகின்ற பதினைந்து வீத வரியானது ஏனைய மாவட்டங்கள் போன்று அறவிடப்படும் என்பதுடன் எமது அரசாங்கம் ஒருபோதும் மக்களினுடைய தலையிலே பாரத்தை, அதாவது வரிச்சுமையை ஏற்படுத்த மாட்டோம்.